ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. மே மாதத்தினுடைய பலன்கள், மே மந்த் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு எக்ஸாக்டான பல நன்மைகள் நமக்கு நடக்கப் போகிறது. காரணம் என்றால் குரு பகவான் 1ஆம் தேதி அன்றே நமக்கு குரு பெயர்ச்சி, விசேஷமான ஒரு குரு பெயர்ச்சி, 12 வருஷங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி ரிஷபத்தில் நடக்கப் போகிறது, உங்களுடைய ராசியில் நடக்கப் போகிறது. ஆக ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக ஒரு அமைப்பு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல மே மாதத்தினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு, நவக்கோள்களின் சஞ்சார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்காரு. மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் மகரமனையில் இருக்காரு. சனி பகவானும் தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் நல்ல ஒரு பலம் பொருந்திய கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். புத பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கிறாங்க. சூரிய பகவான் தன்னுடைய உச்சி வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். குரு பகவான் தனஸ்தானத்துல ரிஷபத்துல பேச்சு அடைகிறார். இது நவகோள்களின் பிளானட்டரி பொசிஷன்ஸ் இப்படி இருக்கு. பேச்சுகள் என்ன, டிரான்சிட் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மே 10ஆம் தேதி புதன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து மாறி தன்னுடைய சகஜ நிலைக்கு அவர் மேஷத்துக்கு வருகிறார் மீனத்திலிருந்து. ஏன்னா மீனம் நீச்ச நிலை, நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய நண்பர் வீடாகிய செவ்வாய் வீட்டில் புதன் அதாவது புத பகவான் செவ்வாய் வீட்டுக்கு வருகிறார். மே 14ஆம் தேதி சூரிய பகவான் தன்னுடைய உச்சி வீட்டிலிருந்து அவர் ரிஷபமனைக்கு வருகிறார். மே 19ஆம் தேதி மேஷத்தில் இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். இது பிளானட்டரி டிரான்சிட், மாசத்துல நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். நாம் இப்போ பார்க்கும்போது மே மாசத்துல ரிஷபராசி நம்மளுக்கு எத்தகையான ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது, that is important. First நம்ம தொழில்ஸ்தானம் பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தேவையான தொழில் இல்லையா? தொழில்ஸ்தானம் நல்லா இருக்குதுன்னா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருமானம் வந்துடும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில்ஸ்தான அதிபதி சனி பகவான் 10ஆம் வீட்டில் ராஜயோக நிலையில இருக்கார். அது தொடர்ந்து பல மாதங்களாக நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ அவங்களுக்கு பாக்யாதிபதி அவர் தான், தொழில்ஸ்தானாதிபதி அவர் தான். ஸோ பாக்யாதிபதி தொழில்ஸ்தானாதிபதி ஆகிய சனி பகவான் 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் அமர்வது என்பது சசியோகம்னு சொல்லக்கூடிய மகத்தான ஒரு ராஜயோகத்தை தரக்கூடியது. ஆக ரிஷபராசியில் உள்ளவங்க நிறைய பேர் தொழிலில் பயங்கரமான முன்னேற்றத்திலையும் இப்போ இருக்காங்க. That is நடந்துட்டு இருக்கு. காரணம், பாக்யாதிபதி தொழிலில் வந்திருக்கிறா. அப்போ தொழிலில் அபரிமிதமான பாக்கியங்கள் அள்ளி தருகிறான், உத்தியோகத்தில் உயர்வான நிலை கொடுக்கிறான். சனி பகவானா இருக்கிறதுனால ஒரு நம்ம வந்து ஏராளமான பேர் வைத்து கொண்டு தொழில் செய்யக்கூடிய தொழில். ஏன்னா சனி பகவான் நிறைய லேபரை வைத்து தொழில் செய்யக்கூடிய தொழில்கள், நிறைய அவருடைய ஆணைக்காக பல நூற்றுக்கணக்கான பேர் காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு 10ஆம் வீட்டில் நமக்கு வந்து சசியோகத்தில் சூப்பரான பொசிஷனில் இருக்குது. ஸோ ரிஷபராசி நம்மளுக்கு தொட்டது பூரா சிறப்பாக நமக்கு அரசாங்கத்தில் ஆகட்டும், உத்தியோகத்தில் ஆகட்டும், அவங்களோட பர்சனல் லைஃப்பில் ஆகட்டும், பப்ளிக் லைஃப்பில் ஆகட்டும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பதை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அடுத்து நமக்கு தனாதிபதி புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, தனாதிபதி புதன் வந்து நமக்கு 11ஆம் வீட்டில் இருக்காரு, லாபஸ்தானத்தில். ஆனால் நீச்சத்தில் இருக்கிறார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பணம் நம்ம தொலைச்சிட்டோம். ஏன்னா புதன் பலம் இல்லாத போது நாட்டினுடைய பொருளாதாரம் பேஜராகிடும். ஏன்னா புதன் is nothing but a planet for trade. So second and fifth lord உங்களுக்கு தனாதிபதி யோகாதிபதி அவர் தானே. ஸோ அறிவு சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்களுக்கு புத பகவான் தான். அவர் நீச்சமடையும் போது நமக்கு கடந்த ஒரு மாதமாக கொஞ்சம் எதிர்பாராத பண விரயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மே 10ஆம் தேதி புத பகவான் வந்து உங்கள் ராசிக்கு விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு வர்றது நல்லதா ரிஷபம்? 2, 5 குடைவன் விரயத்தில் வரும்போது பொருள் ஈட்டுறதுக்காக நீங்கள் வெளியே போவீங்க. 12ஆம் வீட்டுக்கு செல்வதுனா தூர தேசத்துலேருந்து, தூர மாநிலங்கள்லேருந்து, வெளி மாநிலங்கள்லேருந்து வருமானம் வர்றதுக்கு உண்டாகிற வழிகள் நம்ம காட்டுகிறது. 3 குடி சந்திர பகவான் வந்து பாகிஸ்தானத்தில் நின்று 3ஆம் வீட்டுன்னு பார்க்கிறார். தாய் வழியில் ஆதரவு என்பது கிடைக்கிறது. 4 கூடி சூரிய பகவான் வந்து உச்சத்தில் இருக்கார். 4 கூடிய சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கிறார். 10, அதாவது உச்சத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகம் என்பது விரயத்தில். அவர் 12ஆம் தேதி வந்து 14ஆம் தேதி வந்து அவர் வந்து உங்களுடைய ரிஷபராசி மனைக்கு வந்துடுறாரு. அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. மே 19ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்துடுறார். ராசிநாதன் உங்களுக்கு வந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ராசிநாதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ராசிநாதன் உங்களுக்கு சரத்தில் 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறார். ஸோ வெளி மாநிலங்கள்லேயே வெளி நாட்டிலேயே நீங்கள் தொழில் தேடுபவராக இருந்தால் அங்கே உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பாராத அதிருஷ்டம் என்பது ஏற்படுகிறது. இப்போ உங்களுக்கு குரு சுக்கிரனோட சேர்ந்து ராசிலேயே அமர்கிறது. ஸோ this combination gives, ரெண்டு குருநாதர்கள் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. குரு சுக்கிர காம்பினேஷன் என்பது மிகப்பெரியது. அதாவது வீனஸ் அண்ட் ஜூபிட்டர் காம்பினேஷன். இவங்க ரெண்டு பேரும் போட்டி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சான்னா போட்டி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, போட்டி போட்டுக்கொண்டு. அதே மாதிரி தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் போட்டிட்டு மொத்தம் எதுவும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த ரெண்டு கிரகங்களோட இதில் இருக்குது. ஸோ அது நான் தனியாக வீடியோ உங்களுக்கு குரு சுக்கிரனோட காம்பினேஷன் பார்த்து போட போகிறேன். It's a very excellent combination. மிகப்பெரிய ஒரு ஞான நிலை உண்டாகும். ஏன்னா ரெண்டு குருநாதர்கள் ஒரே இடத்துல சேர்றாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் அது வந்து பாசிட்டிவாக கொண்டு போயிடுச்சுன்னா எங்கேயோ கொண்டு போயிடும், நெகட்டிவாக கொண்டு போயிடுச்சுன்னா தலைகீழ ஆக்கிரும். ஸோ இது நிறைய ட்ராஜடிஸ் வந்து நம்ம ஏராளமான பேர் ஜாதகங்களை பார்த்துட்ருக்கோம். So this combination once again giving ஏன்னா சுக்கிரன் வந்து ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார், குரு பகவானும் அந்த இடத்துல பலமாக இருக்கார். So this combination gives excellent success particularly for all the 12 signs. இப்போ ரிஷபராசினாலும் மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு நடக்க போகிறது. ராசிநாதனாகிய, அதாவது 5 குடி புதன் வந்து நமக்கு யோகம் தரக்கூடியவராக இருக்கிறார். ராசிநாதனாகிய சுக்கிரபகவான் 1, 6க்கு ஆதிபத்தியம் பெற்றவனாக இருக்கின்றார். ஆறாம் வீடுக்கு பெற்றாலும் லாபாதிபத்தியம் பெற்றதுனால்தான் அவர் வந்து கோணாதிபத்தியம் பெற்றதுனால நமக்கு சுக்கிரன் சுபராகவே செயல்படுகிறார். 7 குடி செவ்வாய் வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னா நமக்கு 7 குடி செவ்வாய் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார் பலமாக. இது ரொம்ப நல்லது. 7th Lord 11th இருக்கிறது என்பது மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு தேடி வருகிறது. செவ்வாய் என்ன உங்களுக்கு இந்த முப்படைகள், போலீஸ் துறை சார்ந்தவர்கள், இந்த ஃபயர் சர்வீசஸ், அதாவது சீருடை சார்ந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது, ப்ரமோஷன்ஸ் காத்திருக்கிறது. ரொம்ப நீண்ட வருஷங்களாக அவங்க ஒரு இடத்துக்கு எதிர்பார்க்குறாங்க, நடக்கலை, நடக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலம்னு நம்ம சொல்லலாம். ஸோ 8 குடி குரு பகவான், அதாவது 8 11 கோடி குரு பகவான் வந்து உங்களுக்கு 2ல வர்றாரு. ஸோ இது மிகப்பெரிய 11th Lord. நம்ம அஷ்டமாதிபதிக்கு எட்டாதிபத்தியமே எடுத்துக்கொண்டாலும் கூட 11 கூடியவர் வந்து தனஸ்தானத்தில் வருது என்பது, அதாவது 2 11 கூடியவர் வந்து ராசியில் அமர்வது என்பது மிக சிறப்பானதாகும். பர்டிகுலர்லி குரு பகவான் ரொம்ப யோகம் தரக்கூடியவனாக இருக்கிறார். ஆனால் ரிஷபராசி நம்மளுக்கு குரு பகவான் தரமாட்டார் என்ற கருத்து தவறானது. பட் இந்த இடத்துல இந்த காம்பினேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். எல்லாத்தையும் விட ரிஷபராசி நம்மளுக்கு தொழில்ஸ்தானாதிபதி பாக்யஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து பலமாக அமர்வது என்பது ஒன்றே போதுமானது, மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். அதனால தான் அவங்களுக்கு என்னன்னா 9th and 10th Lord Saturn வந்து பலமாக உட்கார்ந்துருக்குது. ஸோ பாக்கியம் என்பது தந்தை வழியே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது, தந்தை வழியே ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்துக்களை தேடி வருது என்பது, அவங்க தொழில மிகப்பெரிய உயர்வினை என்பது, உத்தியோகத்தில் உயர்வினை என்பது உறுதியாக நடக்கும். ஆக தொழில்ஸ்தானத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. விரையாதிபதி செவ்வாய் வந்து 11ல இருக்குது. ஸோ கைவிட்டு போன தொழில்கள் கூட மறுபடியும் தேடி வரும் நமக்கு. 11 11 12th Lord ஐன சைன சுகம்னு சொல்லக்கூடியது. ஸோ 12ஆம் வீடு வந்து நமக்கு தூரமாக இருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த 12 கூடியவன் 11ல வரும்போது செவ்வாய் ஆதிபத்தியமாக இருக்கிறதுனால கைவிட்டு போன தொழில்கள் தேடி வந்து அதன் மூலமாக லாபத்தை அள்ளித்தரும். ஆக ரிஷபராசி நம்மளுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் வரக்கூடியது. ஏன்னா உங்களுடைய ராசியில குரு பயிற்சி நிகழ்வதனால மிகப்பெரிய யோகம் என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நவக்கிரகங்கள் சஞ்சாரம் என்பது சாதகமான நிலையில் இருக்கிறது. குரு பார்வை நீங்கள் எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில்ஸ்தானத்துல பயங்க, அதாவது பூர்வ புண்ணியத்தை பார்க்கும்போது தெய்வத்தினுடைய அருள் என்பது நம்ம எல்லாம் தேடி வருகிறது. கனவி மனைவின் வழியா மிகப்பெரிய நன்மை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாம அவர் உங்களுடைய தொழில்ஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு நன்மை என்பது காத்திருக்கிறது. ஆக மொத்தத்துல நமக்கு ஒரு இந்த மே மந்தனுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ரிஷபராசி நம்மளுக்கு சூப்பரான ஜாக்பாட். செய்யும் தொழிலும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை தேடி வரும். உத்தியோகத்தில் உயர்வு என்பதை தேடி வரும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் செய்யக்கூடிய தொழில்கள் மிகப்பெரிய எதிர்பாராத லாபம் என்பது கிடைக்கும். நம்மளுடைய திறமைகள் வந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அரசாங்க உத்தியோகத்துக்கு சனி பகவான் பலமாக இருக்கிறதுனால கவர்மெண்ட்டு வேலைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பொசிஷன்ஸ்க்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸில் வந்து மிகப்பெரிய வெற்றி என்பது காணப்படும். எல்லா வகையிலும் நம்ம பார்க்கும்போது மிக சாதகமான நிலை என்பது மே மாதத்தில் இருக்குது. டெஃபினெட்லி ரிஷபராசி நம்மளுக்கு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை மே மாதம் அள்ளித்தரும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்து.